இந்த Ennore port திரும்புகிற இடத்துல பாருங்கள், நாலு மூலைக்கும் டிராஃபிக் தான் பயங்கரமாக இருக்குது. இப்போ எத்தனை வண்டி எத்தனை டிரைவருங்க. மக்களே, நேராக பார்த்தீங்கன்னா அதான் Kamarajar port. Lottery seat number one, lottery seat number two. மக்களே, இந்த வண்டிக்கு பேர் தான் கல்மாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஐம்பதுலேருந்து அறுபது டன்னுக்கிட்ட வெயிட்டு தூக்கும் அந்த வண்டி. மொத்தமாக முப்பத்தஞ்சு அறுபது பாசிங் தான். Welcome back to the channel guys. இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஷெட்டில் தான் இருக்கேன். நாயுடுபேட்டை லோடு சொல்லியிருக்காங்க. என்ன லோடு என்ன ஏதுன்னு தெரியல, இன்னும் பில்லு வரல. போயிட்டு வண்டி எடுத்துக்கிட்டு போயிட்டு பங்க்கில் போயிட்டு டீசல் போட்டு வெயிட் பண்ணுவோம். பில்லு வந்தவொடனே கிளம்பலாம். ஓகே, பங்க்கில் கொண்டு வந்து நிறுத்திருக்கேன் டீசல் போடலான்னு. இன்னைக்கு டீசல் ரேட்டு வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா இருபத்தி ரெண்டு பைசா. மக்களே, மொத்தம் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு லிட்ரு முப்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது ரூபாய்க்கு போட்டிருக்கேன். சரி ஓகே, வாங்க கிளம்பலாம். ஓகே மக்களே, டீசல் போட்டாச்சு. பில்லு இன்னும் வரவில்லை, ஓரங்கட்டி நிற்கலாம். பில்லு வரட்டும், வந்தவொடனே கிளம்பலாம். ஆயிரத்தி நானூற்றி நூற்றி இருபது கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் கேரளாக்கு. மக்களே, பில்லு வந்துருச்சு, வாங்க பங்க்கிலேருந்து கிளம்பலாம். அஞ்சு மணிக்கு வரோம் நாங்கள். டைம் பார்த்தீங்கன்னா பத்து மணி ஆகுது பில்லு வர. மக்களே கிளம்பலாமா? எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னா அதானி, அதாவது காட்டுப்பள்ளி போர்ட்டை தாண்டி அப்போலோ சிஎஃப்எஸ்ல போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு நாயுடுபேட்டை போக போகிறோம், ஸ்கிராப் லோடு. மக்களே, இது வரைக்கும் நானும் அந்த அப்போலோ சிஎஃப்எஸ்க்கும் போனதில்லை, நாயுடுபேட்டை அந்த கம்பெனிக்கும் போனதில்லை. மொதல் டைமாக போக போகிறோம். சரி வாங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
மக்களே, Ennore port வந்து எட்டு கிலோமீட்டர் போட்டிருக்கா. இந்த Ennore port வழியில் தான் போகணும். எங்கள் ஆளுங்க சொன்னாங்க பயங்கர டிராஃபிக்கில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு தெரில. அங்கே லைன் ஹார்பர் லைன் நின்றுச்சுன்னா இன்றைக்கி விடிய விடிய சிவராத்திரி தான். இந்த Ennore port திரும்புகிற இடத்துல பாருங்கள், நாலு மூலைக்கும் டிராஃபிக் தான் பயங்கரமாக இருக்குது. இப்போ நம்ம ரைட்டு எடுத்து போகணும். டிராஃபிக் இல்லாத இருக்கணும், அது ஒன்று தான் இப்போ என்னுடைய எண்ண எண்ணமே இருக்குது. மக்களே, நினச்சிக்கிட்டே வந்த லைன் நிற்கக்கூடாதுன்னு லைன் பயங்கரமாக நிற்கிது. அங்கே பாருங்க ஆப்போசிட்டில். நான் இதில் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்திருப்பேன். அஞ்சு கிலோமீட்டர் ரெண்டு பக்கமும் லைன் நிற்குது. அந்த பக்கமும் நிற்கிது, இந்த பக்கமும் நிற்கிது, அவுட் பண்ணுற லைனும் நிற்கிது, பயங்கரமாக நிற்கிது. ரைட்டு தான் இன்றைக்கி ஏற்றிக்கிட்டு வெளியே வந்த மாதிரி தான். எவ்வளோ பேர் காத்திருப்பாங்க பாருங்க, எவ்வளோ பேர், எத்தனை வண்டி, எத்தனை டிரைவருங்க. நிலைமையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நைட்டு பதினொன்றரை மணி ஆகுது. மக்களே, நேராக பார்த்தீங்கன்னா அதான் Kamarajar port. நம்ம காட்டுப்பள்ளி போர்ட்டு போகணும். இங்கேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குது. இது வந்து Kamarajar port. இப்போ நம்ம அதானி போர்ட்டை தாண்டி போகணும். அதாவது இங்கேருந்து இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டருக்கு மேலே இருக்குது அந்த அப்போலோ சிஎஃப்எஸ்ஸு. அதான் போயிட்டுருக்கேன். வேறு சிங்கிள் ரோட்டில் பார்த்தீங்கன்னா வளைஞ்சு கிளைஞ்சு போயிட்டே இருக்கோம். ஹார்பரு, அந்த காட்டுப்பள்ளி ஹார்பரே தாண்டி போயிட்டுருக்கேன். இதில் ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்தால் கூட கொஞ்சம் இடத்துல தான் இடம் இருக்குது, கொஞ்சம் இடத்துல இடம் இல்லை. ஓவர்டேக் பண்ணி சைடு வாங்கி போக முடியாது. தான் அப்போலோ சிஎஃப்எஸ் வந்தாச்சு. ஆனால் என்ன ஃபார்மாலிட்டி என்ன எதுன்னு தெரியல. இவர் தான் ஏற்கனவே போயிருக்காரு, அதனால் கேட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கலாம். வேறு ஒரு பூத்தில் போயிட்டு பேப்பரு ஒரு பேப்பர் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு இப்போ மறுபடியும் இந்த லைனுக்கு வந்திருக்கோம். உள்ள பேப்பர் கொடுத்துருக்கு. Lottery seat number one, lottery seat number two.
மக்களே பேப்பர் கொடுத்துருக்கு, வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. சேர்ல உட்காந்துட்ருக்கோம். மக்களே பாஸ் போட்டாச்சு. பாக்ஸ் வந்து உள்ளே தான் இருக்குமா, உள்ளே வண்டி எடுத்துகிட்டு வந்து போய் தேட சொல்கிறாங்க. மக்களே வண்டி எடுத்து எடை போட்டு உள்ளே ஓரம் கட்டிட்டு போய் பாக்ஸு தேடலான்னு சொல்லிட்டு இருக்கோம். இதில் மொத்தம் நாலு வண்டி, அதில் ஒரு வண்டி பாக்ஸ் ஏற்கனவே வேறு ஒரு வண்டி ஏற்றிக்கிட்டு போயிடுச்சான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் அவரை பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரு வண்டி மட்டும் வெயிட்டிங்கில் இருக்குது. மீதி வண்டிக்கு பாஸ் போட்டாச்சு. உள்ளே போயிட்டு எடை போட்டுட்டு போயிட்டு பாக்ஸை தேடுவோம். நூற்றி எழுபது ரூபா எடை எடை போட்டாச்சு. நூற்றி எழுபது ரூபா, அதாவது எம்டி எடை ப்ளஸ் லோடுக்கும் சேர்த்து. இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு பாக்ஸ் தேடணும். எவ்வளோ தூரத்துக்கு நிற்கிது கைஸ். மக்களே ரெண்டு லைன் இருக்குது, ரெண்டு லைன்லேயும் பாக்ஸ் போய் தேடணும். இந்த நம்பர் எங்கே இருக்குன்னு தேடி பார்த்து பாருங்க, கல்மார் ஏற்றுதா, இந்த கல்மாரில் கூப்பிட்டு ஏற்றணும். சரி ஓகே, பாக்ஸை தேடுவோம். ஃபுல்லாக இருக்குது, அதோ தூரம் வரைக்கும் நம்ம பாக்ஸ் எங்கே இருக்குன்னு போய் தேடுவோம். கைஸ் நானும் எல்லா இடமும் தேடி பார்த்துட்டேன், எங்கே தான் இருக்குன்னு தெரில. இதுக்கப்புறம் இது ஃபுல்லாக ஃபார்ட்டி ஃபீட்டு கண்டெய்னரு. மறுபடியும் இந்த லைன் போக வேண்டியதான். அந்த லைன் முடிச்சுட்டு இந்த லைன் வந்துட்டேன். அது வரைக்கும் பாருங்க அந்த கல்மார். இந்த லைன் பார்த்துட்டு போக வேண்டியதுதான். மக்களே நீண்ட போராட்டத்திற்கு பிறகு பாக்ஸை தேடிட்டேன். இந்த பாக்ஸ் தான் இருக்கு பாருங்க, F T K U one nine seven. Okay, அந்த ஆப்ரேட்டர் வருவாரா இல்லை ஏதோ ஒரு வண்டி இருக்குது, இந்த ஆப்ரேட்டர் வருவாரான்னு தெரில. போய் கேட்டு பார்க்கலாம், உள்ளே இருக்கார். காய்ஸ் அந்த ஆப்ரேட்டர்கிட்ட தான் போகணுமா. மக்களே இந்த வண்டிக்கு பேர் தான் கல்மாருன்னு சொல்லி சொல்லுவாங்க. கண்டெய்னர் டுவெண்ட்டி ஃபீட்டு ஃபார்ட்டி ஃபீட்லாம் தூக்கி வைக்கிறது. அதாவது ஒரு வண்டியிலேருந்து மூவிங்கு, லோடிங், அன்லோடிங் ரெண்டுமே பண்ணோம். என்னோட வண்டிக்கு ஏற்றுறத நான் Video எடுக்க முடியாது, அதனால் வேற ஒரு வண்டிக்கு ஏற்றுறத Video எடுக்கிறேன், பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐம்பதுலேருந்து அறுபது டன்னுக்கிட்ட வெயிட்டு தூக்கும் அந்த வண்டி. தூக்கிட்டு நிற்கு. இந்த வண்டி ரிவேஸ் வந்தவுடனே ஏற்ற வேண்டியதுதான்.
சரி ஓகே, நம்மளும் போயிட்டு பேப்பரை கொடுத்து ஏற்றலாம், என்ன கண்டெய்னர் சொல்லி கேட்போம். மக்களே கூப்பிட்ருக்கேன், அவ்வளோ வெயிட்டையும் தூக்கிட்டு கீழே அழியுது பாருங்க. நம்மளது பாக்ஸ் அங்கே இருக்கு, கேட்டிருக்க வண்டி எடுத்துகிட்டு போக வேண்டியதுதான். மக்களே நம்மளுக்கு தான் பாக்ஸ் ஷிஃப்டிங் பண்ண போகிறாங்க. நம்ம போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு வருவோம். நம்ம பாக்ஸ் எடுக்கணும்னா ஒரு அஞ்சு பாக்ஸ் வெளியே எடுக்கணும், எடுத்து சைடில் வைக்கணும். அந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம வண்டி எடுத்துன்னு போய் முன்னாடி விடுவோம். நம்ம பாக்ஸு ஷிஃப்டிங் பண்ணுறாங்க, நம்ம ஆக்கெல்லாம் திருப்பி விடுவோம். பாக்ஸு ஷிஃப்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, மாற்றுறாங்க. சரி ஓகே, நான் ஏற்றிட்டு கண்டினியூ பண்ணுறேன், யாருமே இல்லை. ஓகே காஷ், ஏற்றிட்டேன். எண்பது ரூபா. பாக்ஸ் இன்னும் ரெண்டு பக்கமும் மாசமாக இருக்கிற மாதிரி இருக்குது. சரி ரைட், கிளம்பலாம் வாங்க. சரி வெளியே இப்போ அவுட் பாஸ் போட்டு எடை போட்டு அவுட் பண்ணலாம் வாங்க. பாக்ஸ் ரெண்டு பக்கமும் குண்டா இருக்கு, ஸ்கிராப் லோடு தானே, அது அப்படியே உப்பிக்கிட்டு தான் இருக்கும். இல்லை ஏற்றி கொட்டி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அப்படி இருக்கும். இந்த சின்ன இடத்துக்குள்ள திருப்பறது தான் கஷ்டம்.
வண்டியே திணறுது, எவ்வளோ வெயிட் இருக்குன்னு தெரியல. மொத்தமாக முப்பத்தஞ்சு அறுபது பாசிங் தான். மக்களை எடை போட்டேன், சர்வே பண்ணிட்டு அவுட் பாஸ் போட்டு போக வேண்டியதுதான் வேலை. கரெக்டாக முப்பத்தஞ்சு டன்னு ஆர்டிஓ பாசிங்னும் முப்பத்தஞ்சு டன்னு அறுபது கிலோ இருக்குது. கைஸ் சர்வே பண்ணி அவுட் பாஸ் போட்டாச்சு. வாங்க வண்டி எடுத்துகிட்டு போகலாம். மக்களே லோடு ஏற்றிக்கிட்டு அவுட் பண்ணுறேன். வெளியே டிராஃபிக் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல. டைம் பார்த்தீங்கன்னா மணி மூன்றரை மணி ஆகுது காலையில், விடியங்காலையில். வெளியே போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு டிராஃபிக் இருக்குன்னு. இப்போ பொன்னேரி ஹைவேஸ்லேருந்து தச்சூர் கூட்டு ரோடு வந்து ஹைவேஸில் வந்து ஜாயின் பண்ண போகிறேன். இல்லையா இவ்வளோ நேரம் ஆச்சு அந்த டிராஃபிக் எல்லாம் தாண்டி இந்த ரோடை பிடிக்கிறதுக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆச்சு. காய்ஸ் ஹைவேஸ் வந்து ஜாயின் பண்ணிட்டேன். தூக்கம் பயங்கரமாக வருது. டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணி ஆகுது. கண்ணு சொக்குது. இந்த டிராஃபிக்கில் அப்பப்போ வண்டி நவுத்துறேன், அப்படி இருந்தும் தூக்கம் சொக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு பார்டர் கும்மிடி தமிழ்நாடு பார்டர் வரைக்கும் போயிட்டேன்னா அதுக்கப்புறம் ஆர்டிஓ பாஸ் பண்ணிவிட்டு அந்தாண்ட நிறுத்திட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எடுக்கலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி வச்சுருக்கேன். வே என் கூட ஏற்றுன மூணு வண்டியும் முன்னாடி போயிடுச்சு. நான் தான் இப்போ கடைசி வண்டியாக போயிட்டுருக்கேன். இதில் எனக்கு தான் கொஞ்சம் ஏகப்பட்ட ப்ராப்ளம் வந்துடுச்சு. பில்லில் நம்பர் மாறி போய் அது ஒரு பக்கம் அலைஞ்சேன். அதெல்லாம் எதையும் Video எடுக்க முடியல, அதனால் அப்படியே விட்டேன். பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ் ஆர்டிஓ ஆஃபீஸ் வரைக்கும் போயிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டு போகலான்னு பார்க்குறேன். பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். லெஃப்டில் கீழே பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி சிப்கார்டு. இதுலேயும் ஒரு கம்பெனி இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. இந்த இதோட கம்பெனியே அம்மன் ஸ்டீல்.
Amman dry steel private லிமிட்டெட்னு போட்டுருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு தான் போயிட்டுருக்கேன் நாயுடுபேட்டைக்கு. ஆனால் கும்மிடிப்பூண்டிலையும் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் நம்மளுக்கு தெரியல, ஆனால் நம்மளுக்கு நாயுடுபேட்டை தான் சொன்னாங்க. சரி, நாயுடுபேட்டைக்கு போயிட்டுருக்கோம். பனி பயங்கரமாக பெய்யுது. ஏற்கனவே நம்ம க நம்ம ஃபோனுக்கு சே நைட்டு ஆனால் கண்ணு ஒழுங்காக தெரியாது. இதில் பனி வேறு இருக்குதா, அப்படியே வெள்ளையாக தான் தெரியுது. இன்னும் அந்த வயல்வெளியெலாம் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லா ரோடு ஃபுல்லாகவே அப்படியே வெள்ளை வெள்ளையாக பனியாக மேகம் மாதிரியே இருக்குது அப்படியே. மக்களே, பில்லை கொடுத்துருக்கேன், போயிட்டு காசு கொடுத்துட்டு பில்லை வாங்கிட்டு வரேன். அதாங்க, அதுக்குள்ளே வண்டி நம்பரு, கண்டெய்னரு எல்லாமே எழுதி வச்சு போட்டிருக்காங்க. ஆனால் ஓரம் கட்டலான்னு பார்த்தா ஃபுல்லாக வண்டிங்க நிற்கிது. ஓகே கைஸ், இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கும்மிடிப்பூண்டி ஆர்டிஓ செக் போஸ்ட்டை பாஸ் பண்ணி தான் நிற்கிறேன். ரொம்ப டயர்டாக இருக்குது, தூக்கம் கண்ணில் சொக்குது. டைம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகிப்போச்சு, காலையில் அஞ்சு மணி ஆகுது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் எப்படியும் இன்னும் ஒரு ஒன் ஹவர் ஒன்றரை ஹவரில் நல்லா விடிஞ்சிரும். சரி, அந்த கொஞ்ச நேரமாவது நிறுத்தி ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு சொல்லிட்டு ஓரம் கட்டியிருக்கேன். ஓகே கைஸ், நான் எடுக்கும் போது கண்டினியூ பண்ணுறேன். பாய்.